வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திரைமறைவில் நடந்த அரசியல் விளையாட்டு. மாநகர சபை உள்ளிட்ட மேலும் 3 சபைகளில் ஆளுந்தரப்புக்கு வெற்றி. ஐக்கிய மக்கள் சக்தியின் 6 உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கம். சர்வதேச நாணய நிதியத்துடனான இறுதி திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட நம்பிக்கை. முக்கிய கலந்துரையாடலும் முன்னெடுப்பு. வெண்ணப்புவையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வீட்டு பராமரிப்பாளர். வெளியான திடுக்கிடும் தகவல்கள். அதிகரிக்கும் போர் பதற்றம். ஈரானில் குண்டு மழை. பதிலுக்கு இஸ்ரேலில் சீறிப்பாயும் ஏவுகணைகள்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பல ஆண்டுகளுக்கு பின்னர் கொழும்பு ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை கண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ராய்கலி பல்தசார் கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
අද දවසේ මං හිතන්නේ ඓතිහාසික නගර සභාවක් පත් කිරීම සම්බන්ධයෙන් අපි සමග හා මේ නගර සභාවේ ඉන්න සියලු දෙනාත් එක්ක මං හිතන්නේ අපිට ඉතාමත්ම ලොකු ගමනක් යන්න තියෙනවා. පාර්ලිමේන්තුව වගේ නෙවෙයි අපේ නගර සභාව තියෙන්නේ. මං හිතන්නේ මෙතන ඉන්න සභිකයන් සියලු දෙනාම දන්නවා. මෙතන අපි එක සභාවක් හැටියට තමයි මේ නගරේ හදන්න උත්සාහ කරන්න ඕනේ. අපි වෙන් වෙලා විපක්ෂ පක්ෂ කියන නෙවෙයි. මං හිතන්නේ අපිට ඒ කාර්යභාරය අද දවසේ එකතු වෙලා ඉන්න අපි 117 දෙනාටම ඒ වගකීම තියෙනවා. ඉස්සරහටත් එකතු වෙලා මේ නගරේ ගොඩනගා ගන්න.
இதன் மூலம் பல தசாப்தங்களாக கொழும்பு மாநகராட்சியை கைப்பற்றி வைத்திருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பில் தங்கள் அணியை வழிநடத்த தேசிய மக்கள் சக்தியால் ராய்கலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். கொழும்பு மாநகர சபையின் 117 ஆசனங்களில் 48 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி வென்ற நிலையில் எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மையை பெறாததால் மேயரை தெரிவு செய்வதில் குழப்ப நிலை நிலவியது. எவ்வாறாயினும் சுயேட்சை உறுப்பினர்களின் ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் 61 வாக்குகளை பெற்ற ராய்கலி பல்தசார் மேயராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதன்படி வரலாற்றில் மூன்றாவது முறையாக ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தாத ஒருவர் கொழும்பு மாநகர சபையின் மேயராக பதவியேற்றுள்ளார். இதற்கு முன்னர் 1950ஆம் ஆண்டில் இடதுசாரி கட்சியை சேர்ந்த NM Perera மற்றும் 2006ஆம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவுடன் சுயேட்சை வேட்பாளரான உவைஸ் எம் இமிடியாஸ் ஆகியோர் கொழும்பு மாநகர சபையின் மேயர்களாக தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி இன்று மற்றுமொரு மாநகர சபை மற்றும் 2 பிரதேச சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. அதன்படி ரத்தினபுரி மாநகர சபையின் அதிகாரத்தையே இவ்வாறு தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. ரத்தினபுரி மாநகர சபையின் மேயரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் KADRI Katakambala 14 வாக்குகளை பெற்று மேயராக தெரிவு செய்யப்பட்டார். எதிர்க்கட்சி மேயர் வேட்பாளர் 12 வாக்குகளை மட்டுமே பெற்றார். அதேபோல் தம்புள்ளை மற்றும் கல்பிட்டி பிரதேச சபைகளின் அதிகாரமும் தேசிய மக்கள் சக்தி வசமானது. தம்புள்ளை பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் கட்சியின் WM Thilakaratne இன்று தெரிவு செய்யப்பட்டார். இன்று நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் அவர் 15 வாக்குகளை பெற்றார். எதிர்க்கட்சியில் இருந்து 2 வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டனர். அதில் பொதுஜன ஐக்கிய முன்னணி வேட்பாளர் 6 வாக்குகளையும் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் 5 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டார். கல்பிட்டி பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் அப்துல் சத்தார் முகமது ரிகாஸ் இன்று நியமிக்கப்பட்டார். இன்று காலை நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் 16 வாக்குகளை பெற்றதோடு ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் பரிந்துரைக்கப்பட்ட முகமது ஆசிக் 15 வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொண்டார்.
தம்புள்ளை பிரதேச சபையின் 6 உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமையுடன் அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தம்புள்ளை பிரதேச சபையின் தலைவர் மற்றும் உப தலைவரை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி நிர்வாகக் குழு மற்றும் கட்சி செயற்குழுவின் முடிவுக்கு இணங்க செயல்பட தவறியதன் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த நபர்களின் கட்சி உறுப்பினர் பதவி உடன் அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை தற்போது மேற்கொண்டு வரும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டமானது சர்வதேச நாணய நிதியத்துடன் இவ்வாறான ஒரு திட்டத்தில் ஈடுபடும் கடைசி சந்தர்ப்பமாக மாற்ற விரும்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத்தின் பங்கேற்புடன் இன்று காலை கொழும்பில் நடைபெற்ற இலங்கையின் பொருளாதார மீட்சிப்பாதை கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பிலான விசேட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். மேலும் 2028ஆம் ஆண்டுக்குள் கடன்களை அடைப்பதற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்க முடியும் என இலங்கை நம்புவதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
අද අපි ඇති වී තිබෙන මේ යම් සමනය, ආර්ථික ඇති වී තිබෙන සමනය ස්ථාවර බවට අත්පත් කරගන්නත්, මේ තත්ත්වය තවත් ශක්තිමත් තැනකට වර්ධනය කරගන්නත් විශාල කාර්යයක් අප වෙත පැවරී තිබෙනවා කියන විශ්වාසයක් අපිට තිබෙනවා. අපිට ආරම්භක පියවරක් මේ ඇති වී තිබෙන තත්ත්වයෙන් ආයෝජනයට ආකර්ෂණීය පරිසරයක් නිර්මාණය කිරීම ඉලක්ක කොට ගනිමින් සහ දිරිගැන්වීමක් ලෙස යම් සහනයක් ලබා දීම කෙරෙහි අපි අවධානය යොමු කළ යුතුයි කියන ස්ථාවරයක අපි ඉන්නවා. ඒ පිළිබඳව අපි ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක සාකච්ඡා කරමින් පවතිනවා. ආර්ථිකය ප්‍රසාරණය කිරීම සඳහා ඈත ගම් වල පුරවැසියන්ට ආර්ථිකයේ කොටස්කරුවන් බවට පත්වීම සඳහා අවශ්‍ය වන සැලසුම් සහ ක්‍රියාමාර්ග අපි දියත් කළ යුතු තිබෙනවා කියලා අපි විශ්වාස කරනවා.
இதேவேளை சர்வதேச நாணய நிதியம் தற்போது முன்னெடுக்கும் திட்டத்தினை இலங்கைக்கு தேவைப்படும் சர்வதேச நாணய நிதியத்தின் இறுதி திட்டமாக மாற்றுவோம் என சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை அனைத்து குடிமக்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையை மேம்படுத்தும் நிலையான பெறுபேற்றை உள்ளடக்கிய வளர்ச்சியின் பாதையை தொடருகின்ற நிலையில் சர்வதேச நாணய நிதியம் உறுதியான பங்காளியாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தது போல இந்த நேரம் வித்தியாசமானதாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ள அவர், இலங்கைக்கு தேவைப்படும் இறுதி சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டமாக இதனை மாற்றுவோம். அத்தோடு இலங்கை தற்போதைய பாதையில் தொடர்ந்தால் இது சாத்தியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்தார்.
The IMF will remain a steadfast partner of Sri Lanka, and we very much look forward to working together to improve the lives of all the citizens now and future generations. I think, again, just to conclude, and this time must be different. Like I said, we have 16 programs before, this is the 17th program for this time must be different. As the president just said, let us ensure that this is the last IMF program Sri Lanka will have. We completely agree with that. We believe that is possible as long as Sri Lanka stays the course.
இதேவேளை ஜனாதிபதிக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட தூதுக்குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அமெரிக்கா அண்மையில் விதித்த வரிகளை பற்றி குறிப்பிட்ட ஜனாதிபதி, இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் 25% அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதால் அவ்வாறு வரி அதிகரிப்பதால் ஏற்படக்கூடிய தாக்கத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உலகளாவிய நெருக்கடிகள் காரணமாக இலங்கை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகள் குறித்தும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சவால்களை செயற்திறன் மிக்க வகையில் முகாமைத்துவம் செய்வதற்கும் அவற்றின் தாக்கத்தை குறைப்பதற்கும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கு உறுதியளித்துள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்டுள்ள கீதா கோபிநாத் கடுமையான நெருக்கடியிலிருந்து நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் வகையில் அடைந்த பொருளாதார வளர்ச்சியையும் மிக அதிக பணவீக்க விகிதத்திலிருந்து பணவீக்க விகிதம் குறைந்ததையும் குறிப்பிட்டுள்ளதோடு கடந்த 2 ஆண்டுகளில் இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் பாராட்டியுள்ளார். அதேபோன்று அரச நிர்வாக மறுசீரமைப்புகளில் அரசாங்கம் அடைந்துள்ள முன்னேற்றத்தை பாராட்டிய அவர் இந்த முயற்சிகளை நிலைநிறுத்தி விரிவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இதன்போது வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெண்ணப்புவ பெப்ரோனியா மாவட்டத்தில் அமைந்துள்ள சொகுசு வீடொன்றின் பராமரிப்பாளரை கொடூரமாக கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய 2 பிரதான சந்தேக நபர்களை வெண்ணப்புவ போலீசார் கைது செய்துள்ளனர். சீதுவ பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இருவரும் 25 மற்றும் 29 வயதுடைய சகோதரர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் இருவரும் சீதுவ பகுதியில் வைத்து சூட்சுமமான முறையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைதான இருவரும் குறித்த தென்னந்தோப்பின் உரிமையாளரது தூரத்து உறவினர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் போதைப் பொருள் வாங்க தங்களிடம் பணம் இல்லாததால் சம்பந்தப்பட்ட வேனை கொண்டு சென்று விற்பனை செய்து பணம் பெற திட்டமிட்டதாக தெரிவித்துள்ளனர். இருப்பினும் வேனின் சாவியை குறித்த பராமரிப்பாளர் கொடுக்காததால் அவரை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளனர். பின்னர் கண்டிக்கு வேனை கொண்டு சென்று விற்பனை செய்ய தயாரான போது போலீசார் அங்கு வந்ததை தொடர்ந்து தாங்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் இதற்கு முன்னர் வெண்ணப்புவ வீட்டின் தென்னந்தோப்பில் இருந்து தேங்காய்களை பலவந்தமாக பறித்துச் சென்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெண்ணப்புவ தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரிகள் பாதசாரி கடவை ஊடாக பாதையை கடக்கும் போது சாரதியொருவர் செலுத்திச் சென்ற கார் ஒன்று மோதி உயிரிழந்துள்ளனர். இறந்த பெண்களில் ஒருவரின் 2 பிள்ளைகளும் விபத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹொரணை கொழும்பு வீதியில் உள்ள கோரலைம பிரதேசத்தில் உள்ள உறவினர் ஒருவரின் இறுதிச் சடங்கிற்கு வந்த 2 பெண்களும் 2 பிள்ளைகளும் நேற்று இரவு அதே பகுதியில் உள்ள மற்றொரு உறவினர் வீட்டிற்கு திரும்புவதற்காக பாதசாரி கடவையில் பாதையை கடக்கும் போது விபத்தில் சிக்கியுள்ளனர். கோணப்புலவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சொகுசு கார் ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரிகள் உட்பட 4 பேர் உடனடியாக வேதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு ஒரு பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்து உயிரிழந்த பெண்ணின் 11 மற்றும் 17 வயதுடைய 2 மகள்களும் அவரது சகோதரியும் கழுபோவில போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக மாற்றப்பட்டுள்ளனர். இதன்போது சகோதரியும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்த 45 வயதான சுரங்கிகா தமயந்தி பண்டாரகம ஹேன்கொட பிரதேசத்தை சேர்ந்தவராவார். உயிரிழந்த அவரது சகோதரி பேருவலை மாகல் கந்த அலுத் ஹேன பகுதியில் வசித்து வந்த 3 பிள்ளைகளின் தாயான 50 வயதுடைய ஷிரோமி மாலா பெர்னாண்டோ என தெரிய வந்துள்ளது. பலத்த காயமடைந்தவர்கள் விபத்தில் உயிரிழந்த சுரங்கிகா தமயந்தியின் 2 பிள்ளைகளாவர். அவர்கள் தற்போது கழுபோவில போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சந்தேகத்திற்குரிய வாகன சாரதி தனது 3 வயது மகளுடன் உணவு வாங்கிக் கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது பாதசாரிகள் கடவையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. விபத்துக்கு பிறகு அவர் தனது மகளை அருகிலுள்ள வீட்டில் மறைத்து வைத்துவிட்டு போலீசார் அங்கு வந்தவுடன் சரணடைந்துள்ளார். இந்நிலையில் விபத்து தொடர்பாக 28 வயதுடைய சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அவர் மதுபோதையில் இருந்ததாக மொரகஹஹேன போலீசார் தெரிவித்தனர்.
ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதி அமைச்சின் நிர்வாகத்தர அதிகாரி ஒருவரிடமிருந்து குற்றப்புலனாய்வு பிரிவு வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட பின்னர் குறித்த நபரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டார்களா என்பது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக நாடு முழுவதும் உள்ள 28 சிறைச்சாலைகளுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அவர்கள் ஏற்கனவே விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைதியின் விடுதலை தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் மற்றும் சிறைச்சாலை ஆணையர் நாயகம் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் புலனாய்வு தலைவர் முகமது ஹஷிம் நேற்று தெஹ்ரானில் உள்ள அவர்களின் தலைமையகம் அழிக்கப்பட்ட போது கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானின் அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. அவருடன் வேறு சில அதிகாரிகளும் கொல்லப்பட்டுள்ளனர். முன்னதாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 8 தளபதிகள் கொல்லப்பட்டதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல் படை அறிவித்திருந்தது. தாக்குதலில் Mohammad Bagheri, Dawood Sheikhian, Mohammad Bagher Tahirpour, Mansour Safarpour, மசூத் தயூப், கொஸ்ரோ ஹசானி, ஜவத் ஜுர்சாரா மற்றும் முகமது அகஜாஃப்ரி ஆகியோர் உயிரிழந்தனர். ஈரானின் நகரங்கள், அணுசக்தி நிலையங்கள் மற்றும் ஈரானின் உயர்மட்ட இராணுவ தளபதிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் மற்றும் பொதுமக்களை குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் வெவ்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்கின்ற நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றது. இதனிடையே ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மத்தியஸ்தர்களான கத்தார் மற்றும் ஓமானிடம் ஈரான் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதால் போர் நிறுத்தம் எட்டப்படுவது சிக்கலான விடயம் என்றும் ஈரானிய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அதை எதிர்த்து போராட வேண்டி இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் G7 உச்சி மாநாட்டிற்கு சென்றபோது செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், அமெரிக்கா இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிக்கும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஈரான் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு இஸ்ரேலிடம் கோரினாரா இல்லையா என்பது குறித்து ட்ரம்ப் கூற மறுத்துள்ளார். இதேவேளை மத்திய ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மத்திய ஈரானில் ஏவுகணை தளங்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ள பகுதிகளை குறிவைத்து தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக போராட்டங்கள் பாரிய அளவில் வலுவடைய ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கலிபோர்னியா மற்றும் நியூயார்க் உள்ளிட்ட பல்வேறு மாகாணங்களில் இவ்வாறு போராட்டம் வெடித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி வீதிகளில் லட்சக்கணக்கானோர் திரண்டு ட்ரம்புக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகள், புகைப்படங்களை ஏந்தியும் முழக்கங்கள் எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களை ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வருகின்றது. இந்த வெளியேற்றம் சட்டவிரோதமானது என தெரிவித்து ஜனநாயக கட்சி ஆட்சி நடைபெற்று வரும் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் கடந்த 6ஆம் தேதி முதல் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதனிடையே அமெரிக்க ராணுவத்தின் 250வது ஆண்டு விழாவில் பங்கேற்ற ட்ரம்ப் வாஷிங்டன் சென்றுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அங்கு கூடிய 200க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் ட்ரம்ப் உடனே வெளியேற வேண்டும் என தெரிவித்து பாரிய போராட்டத்தை முன்னெடுத்ததாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.